தமிழகத்தில் கத்திரி வெயில் தொடங்கி இருக்கும் நிலையில் வேலூரில் நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் கொளுத்தியதால் மக்கள் தவிப்புக்கு ஆளாகியுள்ளனர். தொடர்ந்து வெயில் வாட்டி வதைக்கும் நிலையில் நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் வேலூரில் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து நூறு டிகிரிக்கும் அதிகமாக வெயில் கொளுத்துவதால் பொதுமக்கள் வெயில் நேரங்களில் வெளியே வர வேண்டாம் என்று தொடர்ந்து அரசு சார்பில் எச்சரிக்கை விடுத்திருக்கும் நிலையில் இன்று வேலூரில் அதிகபட்சமாக நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் கொளுத்தியதால் மக்கள் தவிப்புக்கு ஆளாகியுள்ளனர். மதுரையில் நூற்றி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் சுட்டெரித்தது. வேலூரில் நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட்டாக வெயில் பதிவான நிலையில் சேலத்தில் நூற்று ஆறு டிகிரியும் தருமபுரி, கோவை, நாகையில் தலா நூற்றோரு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ஸ்ரீதர். ஸ்ரீதர், வெயில் நிலவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக அக்னி நட்சத்திரம் தொடங்கி இரண்டாவது நாளான இன்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் வெயில் என்பது சுட்டெரித்தது. சுமார் பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் தற்போது வரை நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டிற்கும் அதிகமாக வெப்பமானது பதிவாகி இருக்கிறது. தற்போது வரை வந்திருக்கிற நிலவரப்படி வேலூரில் அதிகபட்சமாக நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் என்பது கொளுத்தி எடுத்திருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக மதுரை, திருச்சி, திருத்தணி ஆகிய மூன்று இடங்களில் தலா நூற்றி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவாகி இருக்கிறது. சேலத்தில் நூற்று ஆறு டிகிரியும் சென்னை மீனம்பாக்கத்தில் நூற்று மூன்று டிகிரி ஃபாரன்ஹீட் ஆனது பதிவாகி இருக்கிறது. அதே போன்று தருமபுரி, கோவை, நாகப்பட்டினம் ஆகிய இடங்களில் நூற்று ஒரு டிகிரி ஃபாரன்ஹீட் என்பது பதிவாகி இருக்கிறது. தற்போது வரை வந்திருக்கக்கூடிய நிலவரப்படி சுமார் பத்திற்கும் மேற்பட்ட நகரங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டிற்கும் அதிகமாக வெப்பமானது பதிவாகி இருக்கிறது. அதிகபட்சமாக வேலூரில் நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் என்பது பதிவாகி இருக்கிறது. இன்றும் நாளையும் தமிழ்நாட்டில் வெப்ப அலைக்கான வாய்ப்பு இருப்பதாக ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த சூழலில் இந்த வெப்பநிலை என்பது தற்போது வரை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.